ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் வெண்பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 5 பேர்த்துக்கு பொங்கல் செய்ய போகிறேன் இன்றைக்கி. பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிடலாம். ஒரு 4-5 டைம் நல்லா இதை கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். அந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குங்க. குருமிளகு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குங்க. நமக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. ஒரு 2 விசில் வந்ததுக்கு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துக்கலாம். வடசட்டியை வச்சுட்டு நெய்யை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் போட்டால் போதும். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் குருமிளகு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரிசி போடும்போதே நம்ம அதிலேயே சேர்த்துருக்கோம். இதில் நெய்யில் வணக்கி போட்டால் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குங்கிறதுக்காக இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி நல்லா பாருங்கள், பொன்னிறமாக ஆயிடுச்சு. பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கலாம், கருகிடக்கூடாது. வணக்கினதுமே எடுத்து அதில் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் மூடி எடுத்துகிட்டு நல்லா வெந்திருக்குது. நம்ம இப்போ தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கரண்டி போட்டு நல்லா இப்படி திருப்பினோம்னா நல்லா கலக்கி விட்டுறலாம். இங்கே பாருங்கள் பொங்கல் எப்படி வந்திருக்குதுன்னு. 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். தேங்காய் வந்து எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பொட்டுக்கடலை போட்டுக்குங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. திருவியும் போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க. அதில் உப்பு தேவையானது போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். சரி வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம். தேவையான கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு அதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாவே போட்டு தாளிச்சிக்கலாம். அடி பிடிக்காமல் வணக்கி எடுத்துக்கலாம். கடலப்பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. எடுத்து இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். பாருங்கள், தாளித்து கொண்டு வந்து நல்லா மணமாக ஆயிடுச்சு சட்னி. நான் இது பொங்கலை ஊற்றி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.